யாழ் மறையலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று நாங்கள் நூற்றி நாற்பத்தி நாலாவது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். கடந்த நிகழ்ச்சிகளுக்கு நீங்கள் வழங்கிய ஒத்துழைப்பிற்கு நன்றி கூறுகின்றோம். முதலில் கடந்த வினாவிடை நூற்றி நாற்பத்தி ரெண்டிற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, புயலால் பாதிக்கப்பட்ட எந்த மாவட்ட மக்களுக்கு இளவாலை மறைக்கோட்ட இறை மக்கள் உதவி வழங்கினர்? இதற்குரிய சரியான விடை பதுளை மாவட்டம். இரண்டாவது கேள்வி, யாழ் மறைமாவட்டத்தில் ஜூபிலி ஆண்டின் நிறைவு நிகழ்வு எப்போது நடைபெற உள்ளது? இதற்குரிய சரியான விடை மார்கழி மாதம் இருபத்தி எட்டாம் திகதி. மூன்றாவது கேள்வி, யாழ் மறைமாவட்ட புனித வின்சென்ட் போல் மத்திய சபையினர் புயலால் பாதிக்கப்பட்ட எந்த மறைமாவட்டத்திற்கு உதவி வழங்கினர்? இதற்குரிய சரியான விடை MANNAR மறைமாவட்டம். நான்காவது கேள்வி, மல்வம் பங்கில் முன்னெடுக்கப்பட்ட நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசர் அவர்களின் பிறப்பின் முப்பொன்விழா நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார்? இதற்குரிய சரியான விடை அமலமரி தியாகிகள் சபையின் யாழ் மாகாண முதல்வர் அருட்தந்தை போல் ஜெயந்தன் பச்சேக். ஐந்தாவது கேள்வி, யாழ் மறைமாவட்ட CATHOLIC சட்டவாளர் அமைப்பின் ரெட் மாஸ் சிறப்பு திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார்? இதற்குரிய சரியான விடை யாழ் மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை ஜெரோ செல்வநாயகம். ஆறாவது கேள்வி, அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை லிபோன் சுதன் அவர்கள் வடமாகாண உதவி கல்வி பணிப்பாளராக என்ன பாடத்திற்கு நியமனம் பெற்றார்? இதற்குரிய சரியான விடை கிறிஸ்தவ பாடம். ஏழாவது கேள்வி, MANNAR மறைமாவட்ட ஆயர் அவர்களால் எத்தனை பேர் திருத்தொண்டர்களாக அபிஷேகம் செய்யப்பட்டனர்? இதற்குரிய சரியான விடை மூன்று பேர். எட்டாவது கேள்வி, அமலமரி தியாகிகள் சபையின் உயர்கல்லூரியின் ஆறாவது பட்டமளிப்பு விழாவில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார்? இதற்குரிய சரியான விடை யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சற்குணராஜா. ஒன்பதாவது கேள்வி, யாழ் மறைக்கோட்ட இளையோர் ஒன்றியத்தால் முன்னெடுக்கப்பட்ட கரோல் பாடல் போட்டியில் முதலிடம் பெற்ற பங்கு எது? இதற்குரிய சரியான விடை பாண்டியன் தாழ்வு புனித அன்னாள் ஆலய பங்கு. பத்தாவது கேள்வி, சுண்டுக்குழி புனித யுவானியார் ஆலயத்தில் நடைபெற்ற கரோல் பாடல் நிகழ்வில் அருளுரை வழங்கியவர் யார்? இதற்குரிய சரியான விடை திருவுளச்சபை அருட்தந்தை பிராங்க் டவ்.
பதினோராவது கேள்வி, அனுராதபுரம் மறைமாவட்டத்தின் புதிய ஆயராக திருத்தந்தையால் நியமனம் பெற்றவர் எந்த துறவற சபையைச் சேர்ந்தவர்? இதற்குரிய சரியான விடை நற்கருணை நாதர் சபை. பன்னிரெண்டாவது கேள்வி, திருக்குடும்ப திருவிழா எப்போது கொண்டாடப்படுகின்றது? இதற்குரிய சரியான விடை கிறிஸ்து பிறப்பு விழாவுக்கு பின்வரும் ஞாயிறு. இந்த போட்டியிலே கலந்து கொண்ட வெற்றியாளர்களை உங்களுக்கு அறிய தருகின்றோம். ஆனா டயனி யாழ் புனித மரியன்னை பேராலயம், ஆனா ஜனனி யாழ் புனித மரியன்னை பேராலயம். இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை உங்களுக்கு அறிய தருகின்றோம். பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது. தொடர்ந்து வினாவிடை நூற்றி நாற்பத்தி நாலிற்கான கேள்விகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, மீட்பு எதனில் வெளிப்படுகின்றது என்று திருத்தந்தை பதினாலாம் லியோ தெரிவித்தார்? இரண்டாவது கேள்வி, பேரிடரில் எது உதயமானது என்று யாழ் மறைமாவட்ட ஆயர் தனது கிறிஸ்து பிறப்பு விழா செய்தியில் தெரிவித்தார்? மூன்றாவது கேள்வி, சுனாமி ஆழிப்பேரலை அனர்த்தத்தின் எத்தனையாம் ஆண்டு அண்மையில் நினைவு கூறப்பட்டது? நான்காவது கேள்வி, டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட எம்மாவட்ட மக்களுக்கு கிளிநொச்சி மறைக்கோட்ட மக்கள் உதவி வழங்கினர்? ஐந்தாவது கேள்வி, யாழ் மறைமாவட்ட இளையோர் ஆணைக்குழுவால் நடத்தப்பட்ட கரோல் பாடல் போட்டியில் முதலிடம் பெற்ற பங்கு எது? ஆறாவது கேள்வி, யாழ் மறைமாவட்ட CATHOLIC ஊடக மையத்தால் முன்னெடுக்கப்பட்ட ஒளிவிழா நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார்? ஏழாவது கேள்வி, ஆசிய ஆயர் பேரவைகளின் மாபெரும் நம்பிக்கையின் திருப்பயணிகள் மாநாட்டில் யாழ் மறைமாவட்டத்திலிருந்து கலந்து கொண்டவர் யார்? எட்டாவது கேள்வி, சாட்டி பங்கில் முன்னெடுக்கப்பட்ட அன்பியங்களின் ஒளிவிழா நிகழ்வு யாருடைய ஒழுங்கமைப்பில் நடைபெற்றது? ஒன்பதாவது கேள்வி, தீபக மறைக்கோட்ட எழுவைதீவு புனித தோமையார் ஆலய திருவிழா திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார்? பத்தாவது கேள்வி, இளவாலை பெரியவிளான் கிட்ஸ் வேர்ல்ட் மொண்டிசோரி பாடசாலையின் ஒளிவிழா மற்றும் பரிசளிப்பு விழா நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார்? பதினோராவது கேள்வி, இறைவனின் அன்னை கன்னிமரியா பெருவிழா எப்போது கொண்டாடப்படுகின்றது?
பன்னிரெண்டாவது கேள்வி, திருக்காட்சி விழா எப்போது கொண்டாடப்படுகின்றது? மொத்தமாக பன்னிரண்டு கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த கேள்விகளுக்கான விடைகளை எதிர்வரும் புதன்கிழமைக்கு முன் அனுப்பி வையுங்கள். மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடும் நன்றியோடும் மகிழ்வோடும் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.